வணக்கம். இது கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பனிரெண்டு பத்து ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று மதியம் ஒன்று முப்பத்தி ஆறு வரை மிருகசீரிசம், அதன் பிறகு திருவாதிரை. இன்றைய திதி மதியம் இரண்டு பதினேழு வரை சஷ்டி, பின்பு சப்தமி. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. இன்றைய மலேசியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மாலை நான்கு ஏழு வரை மிருகசீரிசம், பின்பு திருவாதிரை. இன்றைய திதி மாலை நான்கு நாற்பத்தி ஏழு வரை சஷ்டி, அதன் பிறகு சப்தமி. இன்றைய ராகு காலம் மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு இன்று நலம் உண்டாகக்கூடிய ஓர் நல்ல நாள். இன்று உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள். இன்று நினைத்த காரியங்கள் சாதகமாக முடியும். மிதுனராசி அன்பர்களுக்கு மறதியினால் பிரச்சனைகள் உண்டாகும். கவனம் அவசியம். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். கடகராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். நண்பர்கள் வழியில் ஆதாயங்கள், பணவரவுகள் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். விநாயகர் வழிபாடு நன்மையை உண்டாக்கும். கன்னிராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு மன கஷ்டங்கள் ஏற்படும்.
மற்றவர்களிடம் ஆலோசனை கேட்கும்போது கவனத்துடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். இன்று சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை பயக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஓர் நல்ல நாள். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனத்துடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் அதிகரிக்கும். கவனம் அவசியம். குலதெய்வ வழிபாடு நன்மையை பயக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். நினைத்தது நிறைவேறும். கும்பராசி அன்பர்களுக்கு சாதனைகள் புரியக்கூடிய ஓர் நல்ல நாள். மீனராசி அன்பர்களுக்கு இன்று இன்பமான ஓர் நல்ல நாள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற நம்முடைய குபேர ஜோதிட நிலையம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.